ஜோதிட கணிப்பின்படி, ஜோதிட சாஸ்திரத்தின்படியும் அனைத்து கிரகங்களும் குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு தங்கள் ராசியை மாற்றுவது போலவே நட்சத்திரத்தையும் மாற்றுதுங்க. இந்த மாற்றங்களின் போது சில ராசிக்காரவங்க நேர்மறை மாற்றங்களையும் சில ராசிக்காரவங்க எதிர்மறை மாற்றங்களையும் அனுபவிக்கிறாங்க. தற்போது கிரகங்களோட இளவரசரான புதன் ராசி மட்டுமின்றி தனது நட்சத்திரத்தையும் மாற்ற போறாருங்க. ஜூன் 16 அன்று புதன் புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு மாற்றங்க அடைய போறாரு. இந்த நட்சத்திர மாற்றம் சில ராசிகளோட வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களை உருவாக்க போகுது. இந்த நட்சத்திர மாற்றத்தினால அவர்களின் வாழ்க்கையில சில அற்புதமான மாற்றங்கள் வரப்போகுது. அவங்க எந்தெந்த ராசிக்காரவங்க என்று இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. முதல் ராசிக்காரவங்க மிதுன ராசிக்காரவங்க. மிதுன ராசியின் ஆளும் கிரகமாக புதன் இருக்கிறாரு. புதனின் நட்சத்திர மாற்றத்தினால மிதுன ராசிக்காரவங்க வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய ஆதாயங்களை பெறுவாங்க. கடந்த காலத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் இப்போது முடிவுக்கு வரும். வேலையில் இருக்கிறவங்க தங்கள் அலுவலகத்தில் பெரிய வெற்றிகளையும் பெறலாங்க. இந்த நட்சத்திர மாற்றத்தின் போது அவர்கள் விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். இது தவிர மிதுன ராசிக்காரவங்க சுக்கிரனோட ஆசீர்வாதத்தையும் பெறுவாங்க. தினசரி வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிப்பாங்க. இந்த காலகட்டத்தில் வியாபாரிகள் பெரும் நன்மைகளை அனுபவிக்கலாம். இதன் விளைவாக ஒரு புதிய தொழிலை தொடங்குவதற்கு முடிவும் எடுக்கலாம். அடுத்த ராசிக்காரவங்க விருச்சிக ராசிக்காரவங்க. விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு புதனின் இந்த நட்சத்திர பயிற்சி சிறப்பான பலன்களை அளிக்க போகுதுங்க. இந்த வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தரப்போகுது. இந்த காலகட்டம் அவங்களுக்கு முன்னேற்றத்திற்கான கதவுகளை திறக்கும். அவர்களின் பொருளாதார நிலை வெகுவான முன்னேற்றம் ஏற்படும். அவர்களின் வாழ்க்கையில் பெரிய சாதனைகள் நிகழும். திருமணமான தம்பதிகள் இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் பல்வேறு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை எதிர்பார்க்கலாம். புதிய வாகனம், சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டம் கூடி வரும். மொத்தத்தில் இப்போது அவர்களின் வாழ்க்கையில் நிம்மதியும் அமைதியும் நிலைத்திருக்கும். அடுத்த ராசிக்காரவங்க தனுசு ராசிக்காரவங்க. தனுசு ராசிக்காரவங்களுக்கு புதன் நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அவர்களின் நிதி நிலைமையில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். இந்த காலகட்டத்தில் அவர்களின் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். அவர்களின் தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். இதுவரை நிலவி வந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படலாம். வியாபாரத்தில் பல நேர்மறையான மாற்றங்கள் காத்திருக்கிறது. வேலையில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு ஆகியவற்றை எதிர்பார்க்கும் நேரம் இது.
மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தேர்வுகளில் பெரிய வெற்றியையும் அடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. Thanks for வாட்சிங்.